முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் பதினைந்திலிருந்து பதினேழு முடிய. அன்பிற்குரியவர்களே, பாவிகளை மீட்க கிறிஸ்து இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். இக்கூற்று உண்மையானது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அந்த பாவிகளுக்குள் முதன்மையான பாவி நான். ஆயினும் கடவுள் எனக்கு இரங்கினார். நிலை வாழ்வை அடைய இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ள இருப்போருக்கு நான் முன்மாதிரியாய் விளங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் என்னிடம் தம் முழு பொறுமையை காட்டினார். அழிவில்லாத கண்ணுக்கு புலப்படாத எக்காலத்துக்கும் அரசராய் இருக்கின்ற ஒரே கடவுளுக்கு என்றென்றும் மாண்பும் மாட்சியும் உரியதாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் நாற்பத்தி மூணிலிருந்து நாற்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதன் அதன் கனியாலே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகளில் அத்தி பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்தில் இருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பர். தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள்? என்னிடம் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவார் என உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றேன். அவர் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார். வெள்ளம் ஆறாக பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க முடியவில்லை. ஏனென்றால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது. நான் சொல்வதை கேட்டு அதன்படி செயல்படாதவரோ அடித்தளம் இல்லாமல் மண் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார். ஆறு பெருக்கெடுத்து அதன் மேல் மோதிய உடனே அது விழுந்தது. அவ்வீட்டிற்கு பேரழிவு ஏற்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. பிரியமானவர்களே, நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும். நம்முடைய செய்கைகள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய உறவுகள் எல்லாம் நல்ல முறையில் அமைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் என்னும் மரம் நல்லதாக, நல்லதை கொடுப்பதாக அமைய வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, நல்ல மரமாக நல்ல கனி கொடுப்பவர்களாக நாம் வாழ முயற்சி செய்வோம். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுடைய இறை வார்த்தையை மையமாக கொண்டு நாம் நம்முடைய வாழ்வுடைய செயல்பாடுகள், நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் அமைய பெறுகின்ற பொழுது பாறையின் மீது கட்டப்பட்ட வீட்டைப் போல நாம் எல்லாரும் அசைக்க முடியாத ஆழமான நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்போம் என்பது தெள்ள தெளிவு. ஆக இந்த நாளை நாம் உணர்ந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, நல்ல மரமாக இருப்பதற்கும் நல்ல கனி கொடுப்பவர்களாக இருப்பதற்கும் அழைக்க அழைப்பு பெறுகிறோம். அடுத்ததாக இறை வார்த்தையை அடிப்படையாக கொண்டு நம்முடைய நம்பிக்கை அமைகின்ற பொழுது நம்மை ஒரு புயல்களோ மழைகளோ சுனாமிகளோ நம்மை தாக்க முடியாது. இதுதான் ஆண்டவர் நாள் நம்ம கொடுக்கக்கூடிய வெளிப்பாடு. இதை உணர்ந்தவர்களாய் நம்முடைய வாழ்விலும் இறை வார்த்தையும் அதே நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் நம்பிக்கையும் ஆழமாக பதிய வைப்போம். அதன் வழியாக இறையாட்சியை நம்மவசமாக்குவோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல தந்தையும் தாயுமான இறைவா, இந்த நாளில் நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொண்டு அதன் வழியாக எங்களுடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, சிந்தனைகள், உறவுகள் எல்லாவற்றையும் நலமானதாக நல்ல கனிகளாக மாற்ற அருள்வரம் தந்தருளும். மேலும் இறை வார்த்தையை நாங்கள் அடிப்படையாக கொண்டு எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை அமைக்க தேவையான ஆசிரியை எங்களுக்கு கொடுத்தருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.